அப்போஸ்தலர்களை கம்பேர் பண்ணும் பொழுது இன்றைக்கு நாம் பிராக்டிஸ் பண்ணுற கிறிஸ்டியானிட்டியில் வல்லமை குறைஞ்சிருச்சு. எப்படி எதை வச்சு நான் சொல்கிறேன் அப்படின்னா, அன்றைக்கு ஆதி அப்போஸ்தல நாட்களில் சிறந்த பேச்சாளர்களோ அல்லது சொற்பொழிவாளர்களோ மிக சிறந்த ஒரு பெரிய இவாஞ்சலிஸ்டோ அல்லது ஒரு பைபிள் ரிசர்ச்சரோ இப்படி யாருமே சொல்லவே முடியாது. ஆனால் மரித்த பிணங்களையும் உயிரோடு எழுப்பத்தக்கதான வல்லமையை ஆதி கிறிஸ்தவம் பெற்றிருந்த ஒரு அல்லேலூயா சொல்லுங்களேன், அல்லேலூயா. இன்னைக்கு நம்ம வாழ்ந்துக்கிட்டு இருக்க காலத்தில் ஒரு ஆதி அப்போஸ்தல நாட்கள்லேருந்து ஒரு விசுவாசி உயிரோடு எந்திரிச்சு வந்து நம்ம ஆராதனையில் அட்டன் பண்ணால் அது எப்படி இருக்கும்? கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள், எப்படி இருக்கும் அது? எப்படி இருக்கும்? நம்ம ஆராதனையில் ஜஸ்ட் அவங்க உள்ளே வந்தாவே போதும், நம்மலாம் பறந்துருவோம், அப்படி தானே? ஏன்னா அவங்க ப்ராக்டிஸ் பண்ண கிறிஸ்டியானிட்டி வேற, இன்னைக்கு மாடர்ன் கிறிஸ்டியானிட்டி வேற. அன்றைக்கு இன்னைக்கு நம்ம யூஸ் பண்ணுற மாதிரி மைக்கோ இல்லை வந்து பிஎஸ் சிஸ்டமோ இல்லை மியூசிக் இன்ஸ்ட்ருமெண்டலோ எதுவுமே கிடையாதுங்க. ஆமாவா இல்லையா? ஆனால் 3000 பேர், 5000 பேர், 10,000 பேர் எப்போ ரட்சிக்கப்பட்டாங்க சொல்லுங்க சத்தமா? அப்போ அதனால தான் சொல்கிறேன், இன்னைக்கு நம்ம ப்ராக்டிஸ் பண்ணுற கிறிஸ்டியானிட்டியில் வல்லமை இல்லை. வல்லமை இல்லாத ஒரு கிறிஸ்தவத்தை இன்றைக்கு நாம் ப்ராக்டிஸ் பண்ணுறோம், இன்றைக்கு நாம் போதித்து கொண்டிருக்கிறோம். அல்லேலூயா. அன்றைக்கு கிறிஸ்டியானிட்டியில் பார்த்தீங்கன்னா ஆதி அப்போஸ்தல நாட்களில் பயங்கர சவால்கள், சேலஞ்சஸ் அவங்களுக்கு இருந்தது. அதில் முதலாவது கிரேக்க தத்துவ ஞானிகள் ரொம்ப சவாலாக இருந்தாங்க. கிரேக்க தத்துவ ஞானிகள் அதில் குறிப்பாக அவங்க விட்டுட்டு போன அந்த தத்துவ ஞானங்கள், அந்த அறிவு சார்ந்த விஷயங்கள், புளூட்டோ, அப்புறம் அரிஸ்டாட்டில், வேற அவர் வழி வந்த நிறைய தத்துவ ஞானிகளுடைய அறிவு ஒரு பக்கம் மலை உயரம் இருந்தது. இன்னொரு பக்கம் வேத பாரர்களுடைய வேத ஞானம் ஒரு பக்கம் இருந்தது. இன்னொரு பக்கம் ரோம சாம்ராஜ்யத்துடைய படைபலம் ஒரு பக்கம் இருந்தது. இவ்வளவும் இருந்தாலும் அன்றைக்கு இருந்த கிறிஸ்தவம் வளர்ந்து பெருகியது. அல்லேலூயா சொல்லுங்களேன். ஆனா இன்னைக்கு இருக்கிற கிறிஸ்தவம் எப்படி இருக்கு? எப்படிங்க இருக்கு? ஒன்று வெரி சிம்பிள். எழுப்புதலுக்காக பாருங்க, ஒவ்வொரு வருஷமும் பல கோடி ரூபாய் செலவழிக்கிறோம். ஆமாவா? எழுப்புதலுக்காக பல கோடி ரூபாய் செலவழிக்கிறோம்.
வித்தியாச வித்தியாசமான அஜெண்டா ப்ரிப்பேர் பண்றோம். யார் சிறப்பான இவாஞ்சலிஸ்ட்டு, யார் சிறப்பான அப்போஸ்தலர், அவங்கெல்லாம் கூப்பிட்டு ஒரு ஏசி அறையில் உட்கார வச்சு அவங்கள்ட்ட நம்ம பேசுகிறோம். எழுப்புதலுக்காக என்ன செய்யணும், எழுப்புதலுக்காக நம்ம என்ன பண்ணணும். ஆனால் இப்படிப்பட்ட ஒரு கவுன்சிலிங், இப்படிப்பட்ட ஒரு காரியங்கள் அன்னைக்கு கிடையாது. எழுப்புதலுக்காக இன்றைக்கு பல கோடி ரூபாய்கள் செலவழிக்கப்படுகிறது. ஆனால் எழுப்புதலுக்கு தேவையானது ஒரு நயா பைசா கூட கிடையாது. எத்தனை பேர் என்னோட ஒத்துக்க முடியும் சொல்லுங்க? எழுப்புதலுக்கு கோடிகள் செலவழிக்க தேவையில்லை. உடைந்த ஒரு ஆத்துமாவின் உள்ள ஒண்ணுதான் போதும். அலையிலே சொல்லுங்களேன். தானாய் வெடித்ததுங்க, தானாய் வெடித்தது. அன்றைக்கு இருந்த தேவ மனிதர்கள்லாம் பாருங்க, தேவனுடைய பிள்ளைகள்லாம் ஆண்டவர்கிட்ட தான் வெளிப்பாடு கேட்டாங்க. இன்றைக்கு இருக்கிறவங்க என்ன பண்றாங்க தெரியுங்களா? இருக்கவே இருக்கு. என்னது? GOOGLE, கூகுளை தேடிக்கிட்டு இருக்கேன். அதனால தான் நான் சொல்றேன், இன்றைக்கு நாம் பிராக்டிஸ் பண்ற கிறிஸ்டியானிட்டி அதுல வல்லமை இல்லை. புரியுதுங்களா? அன்றைக்கு இருந்த கிறிஸ்டியானிட்டி, அன்றைக்கு இருந்த வாலிபர்கள் எப்படி தெரியுங்களா? தேவ சித்தத்தை செய்யாதவர்களின் சவங்களை, சடலங்களை அவர்கள் சுமந்து சென்றார்கள். அன்றைக்கு இருந்த வாலிபர்கள் வல்லமை உள்ளவர்களாக இருந்தார்கள். ஆனால் இன்றைக்கு உள்ள வாலிபர்கள் அந்த சவப்பெட்டியிலேயே படுத்திருக்காங்க. நான் சொல்றது எத்தனை பேருக்கு புரியுதுங்க? இன்னைக்கு வேதத்தில் சொல்லப்படாத, அப்போஸ்தலர்கள் வைத்து விட்டு போகாத ஒரு கிறிஸ்டியானிட்டிய, ஒரு மார்க்கத்தை, ஒரு உபதேசத்தை சர்வதேச சபைகள் பின்பற்றி கொண்டிருக்கிறது. அல்லேலூயா சொல்லுங்களேன். ஏங்க, கிரேக்க தத்துவ ஞானங்கள் மண்டி போட்டுதுங்க சிலுவையின் உபதேசத்துக்கு முன்னாடி. ரோம சாம்ராஜ்யம் மண்டி போட்டதுங்க. அன்றைக்கு இருந்த அப்போஸ்தலர்களுக்கு, அன்றைக்கு இருந்த ஊழியர்களுக்கு டெக்னாலஜி கிடையாது. டெல்லி நான் அந்த ஃப்ளைட்டில் போனேன். சென்னையிலேருந்து ஒரு 2.25 மணி நேரத்தில் போயிட்டான். நம்ம பவுல் அப்போஸ்தலனுக்கு ஒரு பிரைவேட் ஜெட் இருந்தா, இந்த மாதிரிலாம் நீங்கள் யோசிச்சு பார்த்துருக்கீங்களா? நம்ம பவுல் அப்போஸ்தலனுக்கு ஒரு சிறந்த ஒரு வாகனம் இருந்திருந்தா, இன்றைக்கு நம்ம பயன்படுத்துகிற இமெயில், வாட்ஸ்அப், ட்விட்டர், யூடியூப் இதெல்லாம் யாருக்கு இல்லை? பேச மாட்டீங்களே, யாருக்கு இல்லை? உண்மையான உழைப்பாளிகளுக்கு இல்லை. நான் பேசுறது ரொம்ப கடினமா இருக்கு, என்னையே சேர்த்து தான் சொல்றேன். இன்னைக்கு எல்லா டெக்னாலஜிஸும் நமக்கு இருக்கு, எல்லா வசதி வாய்ப்புகளும் இருக்கு. ஆனா என்ன இல்லை? வல்லமை இல்லை, வல்லமை இல்லை. அல்லேலூயா, அல்லேலூயா. அதனால பாருங்க, ஆண்டவர் இன்றைக்கு நம்மிடத்துல விரும்புறது வல்லமையை பெறுவது சரி, அதற்கு நீ எப்படி வாழணும்? சாட்சிகளை சொல்லுவதற்கு அல்ல, சாட்சியாய் வாழ்வதற்கு.